பெயர் வீடு திரும்பினாள். எழுத்தாளர் ஆர். சூடாமணி எழுதினார். அந்த கதையில் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் இருக்காங்க. அவங்க 3 மாதமாக ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் வந்து அவங்களோட குழந்தைங்க அவங்கள பார்த்து பயப்படுறாங்க. அவங்க மாமியார் அவங்க கோவப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க, எல்லா செயலும் பண்ணுறாங்க. அவங்க கணவர் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. இந்த கதையை நாங்கள் சொல்லி தான் வந்து அவங்கக்கிட்ட வந்து அவங்களோட வந்து பிரச்சனைகளை கேட்டோம். ஆனால் இதுக்கு முன்னாடி நாங்கள் அவங்கக்கிட்ட போய் பேசும்போது அவங்க எங்ககிட்ட வந்து எதையுமே வந்து அவங்க உணர்வு பூர்வமாக எதுவுமே சொல்லவே இல்லை. எல்லாமே வெளியில் வந்து நல்லா இருக்கேன் அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. நாங்கள் இந்த கதையை படித்து முடித்து அவங்கக்கிட்ட அவங்களோட அனுபவங்களை கேட்கும்போது அவங்க இதெல்லாம் சொன்னாங்க. அவங்களோட பசங்களும் இப்படி தான், என்னோடய பசங்களும் இப்படி தான் என்னை பார்த்து பயந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி புரிய வச்சோம். அதுக்கப்புறம் அப்போ என் பசங்க என்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க. எனக்கு வெளியே சொல்லாமல் நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் நான் யார்கிட்டேயும் சொல்லாமல் எனக்குள்ளேயே வச்சுருக்கேன். என் பசங்களோட நான் ஒன்றா சந்தோஷமாக இருந்தால் என் வீட்டுக்காருக்கும் மாமியாருக்கும் பிடிக்காது. பிரித்து விடுறதுக்கே பார்ப்பாங்க. என் மாமியார் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் ஒன்றும் இல்லாத குடும்பம்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என் வீட்டில் யாருமே என்கிட்ட ஒழுங்காக பேசவே மாட்டாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்கும். எனக்கு பொண்ணு இல்லை, பையன் மட்டும்தான். நான் பேசுனா அவன் கண்டுக்காமலே போயிடுவான். இந்த கதையில் வர மாதிரியே என் வீட்டுக்காரர் என்னை அப்போ போல் இப்போவும் எப்பவும் நல்லா தான் பார்த்துட்டு இருக்காரு. என் மாமியார் என்னை பார்த்தா எனக்கு பயமாக இருக்கும். அவங்க என்னை பார்த்து திட்டிகிட்டே கோவப்பட்டுட்டே இருப்பாங்க. எங்களை பார்த்தாவே எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சுற்றி கூட இருக்கவங்க கூட அசிங்கப்படுத்துகிறாங்க. சொந்தத்தில் ஏதாவது விசேஷம் அப்படின்னு எங்களை யாராவது கூப்பிட்டாங்கன்னா அங்கே இருக்கிறவங்க வந்து எங்களை பார்த்து ஒரு மாதிரி பயப்படுறாங்க. நாங்கள் சரியாகி போனாலும் எங்களை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, பயப்படுறாங்க, ஒதுக்குறாங்க.
நாங்கள் முதல்ல பண்ண எல்லா விஷயத்தையும் நினச்சிக்கிட்டு எங்ககிட்ட பேசவே மாட்றாங்க. இன்னுமே எங்ககிட்ட பேசுகிறதே இல்லை. நாங்கள் மனசு விட்டு பேசுகிறதுக்கு எங்கள் புருஷன், குழந்த, மாமியார் இருந்தாலே போதும். நாங்கள் பேசுகிறத காதில் வாங்கினா போதும், நாங்கள் நல்லா தான் இருப்போம். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து நான் அந்த கதையை படித்து முடித்து நோயாளிங்க வந்து எங்ககிட்ட சொன்னது அனுபவம். இந்த ஆய்வின் மூலம் மனநலம் பாதிக்கப்பட்ட பெரும்பான்மையான பெண்களுக்கு தங்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கும் பகிர்வதற்கும் சுமூகமான சூழ்நிலை இல்லை. வீட்டில் உள்ளவர்களும் உறவினர்களும் அக்கம் பக்கத்தினரும் ஆதரவாக இல்லை. மேலும் தங்களுடைய மனநல பாதிப்பை முன்னிறுத்தி விலக்கி வைக்கப்படுவதாகவும் தெரிய வருகிறது. உள்நோயாளி பிரிவில் நோயாளிகளிடம் நேரடியாக அவர்களின் பிரச்சனையை கேட்கும்போது அதை பகிர்வதற்கு ஏதோ ஒரு மனத்தடை இருப்பதால் பலர் பேசுவதற்கும் தயங்கினார்கள். ஆனால் சிறுகதையை படித்த பின் அவர்கள் கருத்துக்கள் மனத்தடையை உடைத்து தங்கள் அனுபவங்களையும் மன நெருக்கடி மற்றும் துயரங்களை சுலபமாக பகிர்ந்து கொள்கிறார்கள். மேலும் உலகம் முழுக்க மனநலத்துறை ஆராய்ச்சிகளில் சமூக ஒருங்கிணைப்பும் குடும்ப ஆதரவும் மனநல பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மீண்டு எழுவதற்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே இந்த ஆய்வின் மூலம் 77% பேர் தங்களுக்கு ஆதரவான சூழல் இல்லை என்றும் ஒதுக்கப்படுகிறார்கள் என்பதும் தெரிய வருகிறது. நன்றி, வணக்கம்.
இரண்டு மாணவிகளும் வந்து இணைஞ்சு இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சிறு நினைவு பரிசு. ஸ்ரீராம். காயத்ரி, செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரி மனநலத்துறையிலிருந்து psychiatric support worker, diploma college students.